சர்வதேச அரசியல்ல நாளுக்கு நாள் புதிய புதிய விஷயங்களும் திடுக்கிற மாதிரியான அதிர்ச்சிகரமான விடயங்களும் வெளிவந்த வண்ணமே இருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமையில இருந்து உலகத்தையே உலுக்கிய ஒரு முக்கியமான விஷயம் முடிவுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஈரானிய அதிபர் ebrahim raisi அவரோட சேர்ந்து பயணித்த வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் ஆகிய இருவரும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈரானிய தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இவங்க ரெண்டு பேருமே ஒரு கொடிய ஹெலிகாப்டர் கிராஷ்ல உயிரிழந்திருக்காங்க. அது ரொம்பவே கவலையான ஒரு செய்தியாக உலகளாவிய ரீதியில பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் இஸ்ரேல் அமெரிக்கா பக்கம் இது கொஞ்சம் சந்தோஷமான செய்தியாக எக்ஸ் தளத்துல வந்து அவங்க கொண்டாடி கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் கூட உலகளாவிய தலைவர்கள் வரிசையில வந்து ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய உயிரிழப்புக்கு பல நாடுகளும் அஞ்சலிகளையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்கு அப்படின்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஈரானிய அதிபருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில சொல்லணும் அப்படின்னா, அது வந்து அசர்பைஜான்ல இருக்கிற இஸ்கலாசி மற்றும் கோதாஃபாரின் அணைகளை திறந்து வைக்கிறதுக்காக அசர்பைஜானுக்கு ஈரானிய ஜனாதிபதி போயிருந்தாரு. போய் அங்கே இருந்த அணைகளை திறந்து வைத்து அந்த நாட்டுல முக்கியமான சில சந்திப்புகளை ஏற்படுத்தி விட்டு மறுபடியும் ஈரானின் கிழக்கு அஜர்பைஜானுக்கு அவர் ஹெலிகாப்டர் மூலமாக பயணம் செஞ்சிட்டு இருந்தாரு. ஹெலிகாப்டர் மூலமாக பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க வானிலை மிகவும் மோசமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. வானிலை மிகவும் மோசமாக இருந்ததுனால இந்த ஹெலிகாப்டருடைய தொலைத்தொடர்புகள் அத்தனையும் துண்டிக்கப்பட்டது. ஹெலிகாப்டருடைய தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டதுக்கு பின்னால ஈரானிய அரசாங்கத்தாலையும் ஈரானிய பாதுகாப்பு படையாலையும் இந்த ஹெலிகாப்டரை தொடர்பு கொள்ளவே முடியல. முடியாத போது இந்த ஹெலிகாப்டருக்கு என்ன ஆனது, இது மாயமானது, ஈரானுடைய ஜனாதிபதி உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி பல விஷயங்களையும் ஈரானிய பாதுகாப்பு படையினர் வந்து விசாரிச்சுட்டே இருந்தாங்க. சர்வதேச ரீதியில மிக பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆகும்போது அது தெரிய வந்தாலும் கூட அதனை ஊடகங்களுக்கு அறிவிக்கிறதுல ஒரு சின்ன ஒரு டிலே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊடகங்களுக்கு அறிவிக்கும் போது அதுல வேறு விதமான பிரச்சனைகள் வரலாம், அது வேறு விதமான பிரச்சனைகளுக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுற இடங்கள்ல இந்த மாதிரியான விடயங்களை உடனடியாக ஊடகத்துக்கு அறிவிக்க தயங்குவாங்க. அப்படியாக இந்த விடயம் பிற்போடப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுந்திருக்கு. தப்ரேஸ் அப்படின்ற நகரத்துக்கு இவர் சென்று கொண்டிருக்கும் போது தப்ரேஸ் நகரத்துல இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பர்சகான் அப்படின்ற நகரத்துல வச்சு இவருடைய ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த விபத்து வந்து கொடிய ஒரு விபத்தாக இருந்தது. இதற்கு முற்றுமுழுதாக அப்போது இருந்த காலநிலை தான் காரணம். தாழமுக்கமாக இருந்த காலநிலையும் சரியான விசிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த விசிபிலிட்டி இல்லாத காரணமும் தான் இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகிறதுக்கு மிக முக்கியமான காரணியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹெலிகாப்டரை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெலிகாப்டர்ல ஈரானிய அதிபர் ebrahim raisi அவரோட சேர்த்து வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லஹியான், ஈரானின் அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் ஜெனரல் மாலிக் ரஹ்மதி, தப்ரீஸ் நகரத்துல வெள்ளிக்கிழமைகள்ல ஜும்மா பிரசங்கத்தை நடத்துற இமாம் ஆயத்துல்லா முகமது அலி, ஈரானிய அதிபருடைய பாதுகாப்பு பிரிவினுடைய கமாண்டர் சையத் அகமது மேதி, அதிபருடைய மெய்காப்பாளர்கள், ஹெலிகாப்டர் ஊழியர்கள் பல பேரும் இந்த ஹெலிகாப்டர்ல போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான நாள்ல இருந்து பல நாடுகள் இந்த ஹெலிகாப்டரை தேடுற முயற்சியில ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பா துருக்கி பல அட்வான்ஸான டெக்னாலஜிகளை வழங்கி இந்த ஹெலிகாப்டர் தேடுறதுக்கான முயற்சிகளுக்கு உதவி செய்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கடைசியாக இந்த வெப்பத்தை கொண்டு ஒரு இடத்தை கணிக்கிறது, ஒரு விபத்து நடக்கும்போது, விமான விபத்தோ அல்லது ஒரு ஹெலிகாப்டர் விபத்தோ நடக்கும்போது வெப்பத்தை வச்சு அந்த இடத்தை கணிக்கிற ஒரு டெக்னாலஜியை கொடுத்தது மூலமாக அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஒரு கிராஷ் ஆகும்போது அங்கே இருக்கிற வெப்பம், அங்கே இருக்கிற புகையை வச்சு இனங்காணப்பட்டதுக்கு பிறகு அவர்கள் இருவரும் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஈரான்ல இது அறிவிக்கப்பட்டது. ஈரானை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு தலையடியாகவும் மிகப்பெரிய ஒரு கொடூரமான கோரமான சம்பவமாகவும் இருக்கு, பதியப்பட்டிருக்கு. ஈரானிய மக்கள் அனைவரும் இன்றைய நாள் முழுதும் துக்கமான நாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்காங்க அப்படின்றதும் இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஈரானின் அனுசரணையோட இலங்கையில திறக்க இருந்த ஒரு பவர் பிளான்ட் திறக்கிறதுக்காக இந்த மாதத்துல ஆரம்பத்துல வந்து ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கும் விசிட் பண்ணியிருந்தார். இலங்கையும் ஈரானும் பல திட்டங்களை முன்னெடுக்க போகிறது. ராஜதந்திர ரீதியில பல திட்டங்களுக்கு முன்னெடுத்து இலங்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ஈரான் மிக உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குறுதி தந்ததையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இந்த மாதத்தின் ஆரம்ப கால பகுதியில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு முருகல் நிலை ஏற்பட்டது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சிரியாவினுடைய டமாஸ்கஸ்ல இஸ்ரேலினுடைய ஏவுகணை அப்படின்னு சந்தேகிக்கப்படுற ஒரு ஏவுகணை போய் சிரியாவுல இருக்கிற ஈரானினுடைய எம்பசியை தாக்கினது. அதுல ஈரானுடைய எம்பசியில இருந்த பல பேரும் கொல்லப்பட்டாங்க. இதற்கு பழிவாங்கும் முகமாக, இதற்கு ராஜதந்திர ரீதியில இஸ்ரேலோட போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஈரான் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டி இருந்தது. இது சர்வதேச ரீதியில பெரும்பாலும் பேசப்பட்ட ஒரு செய்தியா இருக்கு. இந்த செய்திக்கு இஸ்ரேலினுடைய பழிவாங்கலாக இது இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து ஊடகங்கள்ல பலரும் முன்வைக்கிறாங்க. பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் உயிரிழந்து போகும்போது ஏதாவது ஒரு கன்ஸ்பிரசி இருக்குமா, இதுக்கு பின்னால ஒரு சதி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வெகுவாக முன்வைக்கப்படுற ஒரு கேள்வி. அப்படியான ஒரு கேள்வி இந்த மரணத்திலையும் முன்வைக்கப்படுது. அதுவும் ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹெலிகாப்டர் வந்து ஏன் இப்படியாக மாயமாகணும், இது திடீரென்று கிராஷ் ஆகிறதுக்கு என்ன காரணம், 3 ஹெலிகாப்டர் போயிட்டு இருக்கும்போது இவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து வாரத்துக்கு என்ன காரணம் அப்படின்ற வகையில பல விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எங்களுடைய தலைவருக்கு எங்களால் முடிந்த உயர்ந்த பாதுகாப்பை நாங்க வழங்கி இருந்தோம். பாதுகாப்பு குறைவு காரணமாக இன்னும் ஒரு அசாசினேஷனாக, இன்னும் ஒரு நாடு கொலை செய்வதாக இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் நாங்க இது சம்பந்தமான சரியான விசாரணைகளை முன்னெடுத்து வர அதே நேரத்துல இந்த விபத்துக்கான காரணம் முற்று முழுதாக ஒரு வெதர் பிரச்சனை, ஒரு காலநிலை பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஈரானுடைய நீதியரசராக இருந்து அதற்கு பிறகு ஈரானுக்கே அதிபராகி 2021ஆம் ஆண்டுல இருந்து ஈரானை தலைமை தாங்கி வரும் ebrahim raisi அவங்களுக்கு இரண்டு விதமான முகங்கள், பலவிதமான விமர்சனங்கள் இருக்கு. அவங்க கொடுங்கோல் ஆட்சி ஒன்று செய்யறாங்க அப்படின்ற ஒரு விதமான ஒரு விமர்சனம் இருந்தாலும் கூட அவருடைய ஆட்சிக்கு கீழே ஈரான் மிகவும் செழிப்பாக வந்தது, தைரியமான ஒரு நாடாக தன்னை முன்னிறுத்தி கொண்டது அப்படின்ற ஒரு வாதமும் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஈரானுடைய தலைவர் உயிரிழந்தது அப்படின்றது உலகளாவிய ரீதியில ஒரு மிகப்பெரிய அதிர்வலையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சேனல்ல முதல் தடவையா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு கேட்டுட்டு இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.